என் தமிழ்நாடு, என் தமிழ்நாடு.
மதுரை மாவட்டம் மேலூர் அருகே நடைபெற்ற பாரம்பரியமிக்க மீன்பிடி திருவிழாவில் திரளான பொதுமக்கள் உற்சாகத்தோடு கலந்து கொண்டனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் குமரேசன் வழங்கிய கூடுதல் விவரங்களை தற்போது பார்க்கலாம்.
மதுரை மாவட்டம் மேலூர் அருகே உள்ள கீழையூர் கிராமத்தில் புளியங்குளம் கம்மாயில் இன்று மீன்பிடி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகின்றது. இந்த மீன்பிடி திருவிழாவானது கடந்த ஒரு மாதத்திற்கு முன்னதாகவே பொதுமக்களுக்கு போன் செயலி மூலம் செய்திகள் அனுப்பப்பட்டு இந்த மீன்பிடி திருவிழா நடைபெறுவது வழக்கம். ஆண்டுதோறும் நடைபெறும் இந்த மீன்பிடி திருவிழாவில் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் மீன் குஞ்சுகளை வளர்க்கப்பட்டு அது மக்களுக்காக மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக வளர்க்கப்பட்டு இந்த கம்மாயில் இங்கு இருக்கக்கூடிய கிராமத்தார்கள் மற்றும் பெரியவர்கள் வெள்ளை வீசிய பிறகு இந்த மீன்பிடி திருவிழா திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதுபோல் இன்று வெள்ளை வீசிய பிறகு பொதுமக்கள் வேக வேகமாக உற்சாகத்துடன் கம்மாய்க்குள் இறங்கி மீன்கள் பிடிக்கும் காட்சிகளையும் தற்போது பார்த்து கொண்டிருக்கின்றோம். பொதுவாக இந்த வகை, அதாவது நாட்டு வகை மீன்களாக கட்லா, ரோகு, சிலேப்பி போன்ற நாட்டு வகை மீன்களும் மற்றும் கெளுத்தி போன்ற அயல்நாட்டு வகை மீன்களும் இங்கு கிடைக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் உற்சாகத்துடன் தெரிவித்து வருகின்றனர். மேலும் இந்த அதாவது இந்த மீன்களை பிடிப்பதற்காக கச்சா, உழுது, கூடை, வலை போன்ற உபகரணங்களை வைத்து பொதுமக்கள் மீன்களை பிடித்து வருவதும் தற்போது பார்த்து கொண்டிருக்கின்றோம். மேலும் இந்த மீன்பிடி திருவிழாவானது இங்கு பிடிக்கக்கூடிய மீன்களை வீட்டிற்கு எடுத்து சென்று சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் சமைத்து சாப்பிடுவது வழக்கமாக பார்க்கப்படுகின்றது. இந்த திருவிழாவில் முக்கியமாக மழை வேண்டியும் பொதுமக்கள் ஒற்றுமையுடன் வாழவும் இந்த திருவிழா நடைபெறுவதாக பொதுமக்கள் கூறுகின்றனர். நியூஸ் ஒன் செய்திகளுக்காக மேலூர் செய்தியாளர் குமரேசன்.
செய்திகளை தொடர்ந்து.